திருமால் மார்பில் வாழும் லட்சுமி, ஸ்ரீவைகுண்டம் ஆளும் லட்சுமி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, எனக்கு திருவருள் புரிய உடனே வா. வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views இலிருந்து அன்னபூரணி. நூற்றி எட்டு ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் பதினேழாவதாக வருவது திருக்கண்ணபுரம். நாகப்பட்டினத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் நன்னிலத்திற்கு கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம், பஞ்சகிருஷ்ணா கஷேத்திரம், சப்த புண்ணிய கஷேத்திரம் என்னும் புனிதமான ஸ்தலம் இருக்கிறது. இதை திருக்கண்ணபுரம் என்று புராணங்கள் கூறுகின்றன. வடக்கே திருமலை ராயனாறு, தெற்கே வெட்டாறு. இந்த இரண்டிற்குமிடையே கிழக்கு மேற்காக முன்னூற்றி பதினாறு அடி நீளம், இருநூற்றி பதினாறு அடி அகலம், வடக்கு தெற்காக தொண்ணூற்றி ஐந்து அடி உயர கோபுரம் ஏழு நிலை கொண்டு கம்பீரமாக காட்சியளிக்கிறது. மூலவர் ஸ்ரீ நீலமேகப் பெருமாள் நின்ற கோலம். தாயார் கண்ணபுர நாயகி. ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், பத்மினி என்ற பெயரும் உண்டு. கோவிலுக்கு எதிரில் பெரிய புஷ்கரணி. இந்த நித்திய புஷ்கரணி நானூற்றி ஐம்பது அடி நீளம், நானூற்றி பதினைந்து அடி அகலம், ஒன்பது படித்துறை கொண்டது. உற்சவர் சௌரிராஜ பெருமாள். விமானம் உத்பலாவதக விமானம். பஞ்சகிருஷ்ண ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. பெருமாள் எல்லா அக்ஷரங்களிலும் இந்த ஸ்தலத்தில் சாநித்தியம் செய்கிறபடியால் இந்த ஸ்தலம் ஸ்ரீமதஷ்டா ஷரமகா மந்திர சித்தி கஷேத்திரம் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது. திருவரங்கஸ்தலம் மேலை வீடு, இந்த ஸ்தலம் கீழை வீடு என்று உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. அபயஹஸ்தத்திற்கு பதிலாக வரதஹஸ்தம் காணப்படுகிறது. உற்சவர் கன்யகாதானம் வாங்க கையேந்திய நிலையில் சேவை சாதிக்கிறார். விபீஷணனுக்கு ஸ்ரீ ரங்கநாதர் அருளியபடி அமாவாசை தினத்தன்று இறைவன் நடையழகை சேவை சாதித்த ஸ்தலம். விபீஷணனுக்கு தனிச்சன்னதி உண்டு. உபரிசரவசு மன்னன் புத்திரப்பேறு வேண்டி இந்த ஸ்தலத்தில் தவம் செய்து பத்மினி என்ற அழகான பெண் குழந்தைக்கு தந்தையானதால் பத்மினி இத்தல பெருமானே தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று விரும்பியதால் சௌரிராஜ பெருமாளே பத்மினியை மணந்து கொண்டார். சோழ மன்னர் ஒருவர் ஒரு நாள் இந்த பெருமாளுக்கு சூட்டிய மாலையில் தலைமுடி இருப்பதைக் கண்டு கோவில் அர்ச்சகரிடம் கேட்க, இது பெருமாளின் தலைமுடிதான் என்று அர்ச்சகர் பதில் சொன்னார். இதை நம்ப மறுத்த அரசன் கருவறைக்கு சென்று பெருமாளை பார்த்தான். பெருமாள் தலையில் முடி இருந்தது. அது உண்மையான முடிதானா என்று சந்தேகப்பட்டு அரசன் அந்த தலைமுடியை இழுக்க பெருமாள் தலையிலிருந்து ரத்தம் வந்தது. அரசன் இதைக் கண்டு அதிர்ந்து பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டான். பெருமாளின் தன் தலைமுடியை வளர்த்து அரசனுக்கு காண்பித்து அரசனது சந்தேகத்தை போக்கி மன்னித்து அருளினார். இதனால் உற்சவ பெருமாளுக்கு சௌரிராஜன் என்ற திருப்பெயரும் உண்டு. முளையத்தரையன் என்ற பக்தர் தனது மனைவி சமைத்த பொங்கலை அர்த்த சாமத்திற்கு பின்பு கோவிலுக்கு எடுத்துச் சென்று பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்ய நினைத்தார். பகவானும் பக்தனின் வேண்டுகோளை ஏற்று மூடிய கோவில் கதவை திறந்து மணியோசை அடித்து வெண்பொங்கலை நெய்வேத்தியமாக ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் இந்த பெருமாளுக்கு அர்த்த ஜாமத்தில் முனியைத்தரையர் நினைவாக முனியோதரம் பொங்கல் சமர்ப்பிக்கப்படுகிறது. இக்கோவிலுக்கு தனியே சொர்க்கவாசல் இல்லை. விகாடாஷன் என்னும் அசுரனை பெருமாள் வதம் செய்த இடம். பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பரிகாரம்: தினமும் சந்திக்கும் கொடூரமான பிரச்சனைகளிடமிருந்து விலகவும், மந்திரங்களாலும் தந்திரங்களாலும் துன்பப்படும் அனைவரும் அதிலிருந்து விலகவும் இங்கு வந்து புஷ்கரணியில் பெருமாளை சேவித்து முனித்தரைய பொங்கலை நைவேத்தியம் செய்து உண்டால் இடர்பாடுகள் நீங்கி வாழ்க்கையில் அனைத்து சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள். நன்றி.